ஹாய், ஹலோ, வணக்கம் நட்புகளே. பிரேமா காமேஸ்வரனின் கதைகளின் உலகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. விளையாட்டாக கவிதைகளில் ஆரம்பித்த இந்த எழுத்து பயணம் இப்போ வரைக்கும் தொடர முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுக்குற அன்பும் ஆதரவும் வார்த்தைகளும் மட்டுமே காரணம். உங்களோட அன்புக்கு என்னோட பேரன்பும் பெருநன்றிகளும். இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதை என் வாழ்வில் நீ வந்தது. குரலால் உயிர் கொடுத்திருப்பது சாட்சாத் உங்கள் பிரேமா காமேஸ்வரன். ஒரு பொழுதேனும் மற்றும் வேருக்கும் மண்ணுக்கும் இடைவெளியா கதைகளுக்கு நீங்கள் கொடுத்த ஆதரவில் தான் இன்னைக்கு இந்த கதையும் வாசிக்க வந்திருக்கேன். கேட்டு பார்த்து சொல்லுங்கள் மக்களே, உங்களோட கருத்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. ஆவலாக காத்துட்டு இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
என் வாழ்வில்_நீ_வந்தது அத்தியாயம் பதினான்கு. யாராயிருக்கும்? யோசனையோடு ஐந்தாவது மாடியில் இருந்து இறங்கி வெளியே வந்தவள் நேராக வாயில் காப்பாளர் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு சென்றாள். அங்கே நின்று கொண்டிருந்தார் ஒருவர். இவள் அருகே செல்லவும், மிஸ் நந்தினி என்று கேள்வியாக கேட்டுக்கொண்டே அவளை நோக்கி வர, ஆம் என்று தலையை அசைத்தபடி நிற்க அருகில் வந்தவர், it's for you ma'am என்று சொல்லி அழகான பூங்கொத்து ஒன்றை அவள் கையில் கொடுத்தார். அதை வாங்காமல், யார் கொடுத்தது என்று கேட்க, டோனோ மேம், எங்கள் புக்கே ஷாப்புக்கு கால் பண்ணி புக் பண்ணியிருந்தாங்க, எங்களே உங்களுக்கு டெலிவரி பண்ண சொல்லியிருந்தாங்க. Have a great day ma'am என்று சொன்னவர் கையில் பூங்கொத்தை கொடுத்துவிட்டு வெளியேறி செல்ல, வாங்கி கொண்டவளோ யார் என்று யோசனையோடே மலர்கொத்தை பார்த்து கொண்டிருந்தாள். அலைபேசி சினுங்க காதில் வைத்தவள், பொக்கே பிடிச்சிருக்கா என்று கேட்ட ஆண்மகனின் குரலில் காதிலிருந்து அலைபேசியை எடுத்து மீண்டும் அந்த எண்ணை பார்க்க புதிய எண்ணாகத்தான் அவளுக்கு தெரிந்தது. ஹலோ, யார் நீங்க? எதுக்கு பொக்கே கொடுத்தீங்க? சற்றே கோபமான குரலில் நந்தினி கேட்க, என்னோட வாய்ஸ் வச்சு கூட உன்னால் கண்டுபிடிக்க முடியலையா? சற்றே ஆற்றாமை கலந்த அந்த குரலில் என்ன யோசித்தும் அவளால் கண்டு கொள்ளவே முடியவில்லை. தெரியலங்க, சொல்லுங்க. அப்பொழுதும் அழுத்தமான குரலில் நந்தினி சொல்ல, நந்தினி, நான் ரத்னவேல் என்று சொல்ல ஒரு நிமிடம் தேவைப்பட்டது யார் அந்த ரத்னவேல் என்பதை அவள் மனம் தேடி அறிந்து கொள்ள. கௌரி அண்ணியோட தம்பி ரைட்? நந்தினி கேட்க அவள் மனதில் தான் யார் என்பதை உணர்ந்த நொடி கொஞ்சமாய் வலித்தது ரத்னவேலுக்கு.
வீட்டில் அவனுக்கு பெண் பார்ப்பதாக பேச ஆரம்பிக்க கௌரிதான் நந்தினியை ரத்னவேலுக்கு பார்த்தால் நன்றாக இருக்கும் என்று ஆரம்பித்து வைத்தாள். அதன் சாதக பாதகங்களை குடும்பத்தினர் ஆலோசித்து கொண்டிருக்க அவள் மீது சிறு விருப்பத்தோடு இருந்த ரத்னவேலுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அன்பான அழகான குடும்பத்திற்கு அனுசரணையான பெண் என்பதில் அவள் மீது சிறு துளியாயிருந்த விருப்பம் வீட்டில் தனக்கென்று அவளை பெண்ணாக பேசலாம் என்று ஆரம்பித்த நொடியில் கொஞ்சம் வேர்விட்டு படர்ந்து வளர ஆரம்பித்திருந்தது. அதன் விளைவே ரத்னவேலுவின் இந்த செயல். ஆனால் அவளுக்கு தன்னை யாரென்றே தெரியவில்லை. மேலும் நந்தினியின் மனதில் அப்படி ஒரு எண்ணம் இல்லை என்பதை முகத்தில் அரைந்தது போல காட்டிக் கொடுத்தது நந்தினியின் பேச்சு. எதுக்கு இப்ப பொக்கே என்று நந்தினி கேட்க, இன்னும் இந்த திருமண பேச்சு அவர்கள் வீட்டில் கௌரி ஆரம்பிக்கவில்லை என்பதை அப்பொழுதுதான் உணர்ந்து கொண்டான் ரத்னவேல். சும்மா என்று அவன் ஏதோ சொல்ல ஆரம்பிக்க முன், இது போல இனிமேல் நீங்கள் செய்யாமல் இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். தெரியாதவங்க யாராவது இது போல் செஞ்சுருந்தாங்கன்னா என்னோடய ரியாக்ஷன் வேறு மாதிரியும் இருந்திருக்கும். கௌரி அண்ணியோட தம்பின்றதுனால தான் என்னால் எதுவும் பேச முடியல. தயவு தாட்சண்யம் சிறிதும் இன்றி நந்தினி சொல்ல உள்ளத்தில் வளர்ந்து கொண்டிருந்த அன்பானது கொஞ்சம் கொஞ்சமாய் பட்டுப்போக ஆரம்பித்தது ரத்னவேலுக்கு. நந்தினிக்கு புரிந்தது அவன் மனது. ஆனால் கௌரியின் குடும்பத்தை நினைத்தாலேயே எட்டிக்காயாக கசிந்து வழிந்தது மனது. ரத்னவேலை பற்றி அவள் அறிய விரும்பவில்லை. ஏனென்றால் இந்த நிமிடம் வரை அவர்களின் வீட்டை ஆட்டி வைத்திருக்கும் கௌரியின் குடும்பத்தை கண்டாலே காத தூரம் ஓடத்தான் தோன்றும் நந்தினிக்கு. உறவு என்பதால் எங்கேனும் பார்க்க நேர்ந்தால் பார்க்கும் அந்த நேரத்தில் சிறு சிரிப்போடு மட்டும் நினைத்து கொள்பவளால் அவன் முகத்தை கூட நினைவிற்கு கொண்டு வர முடியவில்லை. ரத்னவேலுவின் அமைதியில், அப்ப நான் வச்சிடுறேன், எனக்கு வேலை இருக்கு என்று சொல்லி அழைப்பை துண்டிக்க நந்தினி எத்தனித்தாள். வெயிட் நந்தினி, உனக்கும் எனக்கும் கல்யாணம் பேச வீட்டில் முடிவு பண்ணியிருக்காங்க. அவளது வார்த்தைகளில் காயப்பட்டு போன அவனது ஆண் என்ற கர்வம் அழுத்தமாய் அவனை பேச வைக்க திடுக்கிட்டது நந்தினியின் நெஞ்சம். வாட்? அதிர்ந்த அவளின் குரலே ரத்னவேலுக்கு தேவையான பதிலை சொல்லிவிட மூர்க்கமானது அவன் மனது. அப்படி என்ன நான் அவளுக்கு குறைஞ்சு போயிட்டேன் என்ற எண்ணம் தோன்ற, எதுக்கு இவ்வளோ பெரிய ஷாக்? பற்களை கடித்து கொண்டு ரத்னவேல் கேட்க, என்கிட்ட யாரும் இது மாதிரி சொல்லலை என்றாள் அதே அதிர்ந்த குரலில். தெரியும், இன்னைக்கு தான் அக்கா வீட்டில் பேசிகிட்டு இருந்தாங்க ரத்னவேல் சொல்ல, அண்ணனும் கூட இருந்தாங்களா? மனதில் தோன்றியதை கேட்டாள் நந்தினி.
என் அக்கா சொன்னா மாமா சொன்னது போலதான். அத்தனை திடத்தோடும் தைரியத்தோடும் வந்தது அவன் குரல். உங்க அக்காவும் உங்க மாமாவும் என்ன வேணா சொல்லலாம், ஆனா இது என்னோட லைஃப், நான் தான் டிசைட் பண்ணுவேன். அவனது குரலில் இருந்த தன் அண்ணனின் மீதும் அவனது அக்காவின் மீதும் அவன் கொண்டிருந்த நம்பிக்கை அவளை தூண்டிவிட நிமிர்ந்து நின்றாள் நந்தினி. நீ என்ன பண்ண போற, என்ன டிசைட் பண்ண போறன்னு நானும் தான் பார்க்குறேனே. சவாலாக வந்தது ரத்னவேலுவின் குரல். வெல், அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுது. இருந்தாலும் தெளிவாகவே சொல்லிடுறேன், எனக்கு இந்த கல்யாண ப்ரப்போசலில் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. ஏன்னா என் மனசில் வேற ஒருத்தர் இருக்காரு. சொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை, ஆனாலும் சொல்லிவிட்டது இதழ்கள் அவளையும் மீறி. உள்ளுக்குள்ளேயே ஒருவன் சிம்மாசனமிட்டு அமர்ந்து அவளை உள்ளும் புறமுமாய் ஆட்சி செய்து கொண்டிருக்க பேச்சில் கூட இன்னொருவரை தன்னோடு இணைக்க ஒப்பவில்லை அவள் மனதுக்கு. உறவுகள் வேண்டும் என்று எப்பொழுதும் அமைதியாக செல்பவள் தன் திருமண விஷயத்தில் பொறுமையை கைவிட்டிருந்தாள். ரத்னவேலிடம் கூறிய பிறகுதான் அவளுக்கே விளங்கியது ஆதித்யாவில் உண்டான பிடித்தம் என்பது வாழ்வின் எல்லை வரை அவன் கைகோர்த்து மெய் சேர்த்து வாழ்ந்துவிட வேண்டும் என்கிற உயிர்கொண்ட பிடித்தம் என்று. எனது லவ் பண்றியா? சற்றே கோபமாக ரத்னவேல் கேட்க ஆதித்யாவில் இருந்து கலைந்தவளின் சிந்தனை எஸ் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்ல வைத்தது அவளை. நல்ல பொண்ணுன்னு நினச்சி எங்கள் அக்கா எனக்கு கல்யாணத்துக்கு ஒன்று பேசினா. அப்போவே எங்கள் அம்மா சொன்னாங்க, ஊரை விட்டு ஊரு போய் வெளியூரில் வேலை பார்க்குற பொண்ணெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்ட வராதுன்னு. அங்கே போய் அதுங்க என்ன பண்ணுதுங்களோ, ஒழுக்கமாக இருக்க மாட்டாளுங்கன்னு எங்கள் அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போதானே தெரியுது நீ வேலைக்கு போகிறேன்னு சொல்லி ஊரு விட்டு ஊரு போய் அங்கே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன்னு. தன்னை நிராகரித்து விட்டு இன்னொருவரை நேசிக்கிறேன் என்று அவள் சொல்லியதை தாளமாட்டாமல் அவள் மீது சேற்றை வாரி இறைக்க, ரொம்ப thanks, உங்கள் பாஷையில் நான் ஒழுக்கம் கெட்ட பொண்ணு தான். இந்த ஒழுக்கம் கெட்ட பொண்ணு உங்களுக்கு வேணாம், அதனால் நீங்களே உங்கள் வீட்டில் சொல்லி இந்த கல்யாண ப்ரப்போசலை கேன்சல் பண்ணிடுங்க என்று பட்டென்று சொன்னவள், என்னோட பெர்மிஷன் இல்லாமல் என் நம்பரை அடுத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்குறதோ இந்த மாதிரி பேசுகிறதோ பொக்கே அனுப்புறதோ இனி வேணாம், எனக்கு பிடிக்காது. ஒழுக்கமான வீட்டில் பிறந்த எந்த பையனும் இதை செய்ய மாட்டான்னு எங்கள் செத்து போன ஆயா சொல்லுவாங்க. பை the way, bouquet ரொம்ப அழகாக இருக்குது, கீழே போட மனசில். அதனால் இந்த பொக்கேக்கு எவ்வளோ பணம் செலவு பண்ணீங்களோ அதை சொல்லிட்டிங்கன்னா நான் அனுப்பிடுவேன். இதுதானே உங்களோட ஜிபே நம்பர்? படபடவென்று நந்தினியும் அவள் மூக்கை உடைப்பது போல பேச, உன்னை பார்க்கும்போதெல்லாம் டவுட் இருந்துச்சு. இருபத்தெட்டு வயசு வரைக்கும் எப்படி இவ்வளவு அழகான பொண்ணு எதுவும் பண்ணாம அமைதியா இருப்பான்னு நினச்சேன். ஊமை ஊரை கெடுக்கும், பெருச்சாளி வீட்டை கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஊமை கொட்டானா இருந்து அங்கே தனியாக குடுத்தனமே நடத்திட்டு இருக்க. நல்ல குடும்பத்து பொண்ணுங்க செய்கிற வேலையா இது? நல்ல வேலை நான் தப்பிச்சேன். அப்படி என்ன வீட்டில் பெரியவங்க பார்த்து செஞ்சு வைக்கிறதுக்கு முன்னாடி ஆம்பளை என்று அவன் மனதின் விஷத்தை வார்த்தைகளாய் அவள் மீது கொட்டி கொண்டிருக்க ஒரு வார்த்தை பேசாமல் அழைப்பை துண்டித்தவள் முகம் கோபத்தில் குண்டூர் மிளகாயாய் சிவந்து போனது. அலுவலக வளாகத்தில் நடந்தவளால் என்ன முயன்றும் மனதை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இதே மனநிலையோடு யாரையும் எதிர்கொள்ளும் தைரியமும் அவளுக்கு இல்லை. நிச்சயமாக வேலையையும் அவளால் செய்ய முடியாது. ஸ்வேதா அழைக்க அவளோடு பேசும் நிலையிலும் அவள் இல்லை. தனிமையை தேடியது மனது. மனிதர்களே இல்லாத உலகத்திற்கு சென்றுவிட ஏங்கியது காயப்பட்ட உள்ளம். ஸ்வேதாவின் அழைப்பை துண்டித்தவள் கைபேசியை அணைத்துவிட்டு சுற்றி பார்த்தாள். அலுவலகத்தின் எதிர்சாரியில் இருந்த பூங்கா அவளை அழைக்க சாலையை கடந்து வேகமாக சென்று அங்கிருந்த பன்னீர்பூ மரத்தடியில் அமர்ந்து விட்டாள். இருந்த கோபத்திற்கு பத்து விரல்களின் நகங்களும் கடித்து துப்பப்பட்டிருக்க அப்பொழுதும் அடங்கவில்லை கோபம். யாரை கேட்டு எனக்கு கல்யாணம் பேசுறாங்க? அவங்க ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வந்து எங்க குடும்பம் நாசமா போனது பத்தலையா? இதுல இவங்க குடும்பத்துக்கு நான் கல்யாணம் பண்ணி போய் மொத்தமா போறதுக்கா? எங்க குடும்பத்தை அப்படியே காலில் போட்டு நசுக்கணும், அதுக்கு என்ன கல்யாணம் பண்ண நினைக்கிறாங்க? மனமும் புத்தியும் மாறி மாறி சொல்ல கடைசியாக அவன் பேசியதே காதுக்குள் ஓங்கரித்து கொண்டிருந்தது. கௌரி வீட்டு ஆளுங்க கிட்ட வேற என்னத்தனை எதிர்பார்க்க முடியும்? எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகிற? அவங்க புத்தி அவ்வளோதான், விட்டு தொலை என்று தன்னைத்தானே முயன்று சமன்படுத்தி கொள்ள பிரயத்தனப்பட்டாள் நந்தினி. பெஞ்சின் மீது அமர்ந்திருந்தவள் கால்களை தூக்கி மார்போடு கட்டிக்கொண்டு முழங்காலில் முகம் புதைத்து தன்னை அமைதிப்படுத்திக் கொள்ள முயன்ற நேரம் அவள் அருகே யாரோ அமரும் உணர்வு இருந்தும் கண்களை திறந்து பார்க்க தோன்றவில்லை அவளுக்கு. ஸ்வேதாவிடம் கேட்டு அவளது உணவு நேரத்தை அறிந்து தன் வேலைகளையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு அவளை காண இரண்டு மணி நேரம் பயணம் செய்து அலுவலக வாசல் வந்து சேர்ந்தான் ஆதித்யா. என்ன செய்து அவளை நேரில் பார்ப்பது என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்க தேடிச் சென்ற தெய்வம் கண்ணெதிரே வந்தது போல நந்தினி சாலையை கடந்து எதிரே செல்வதை கண்டவன் காரை அங்கேயே நிறுத்திவிட்டு வேகமாக அவளை பின்தொடர்ந்தான். சுற்றம் சூழல் எதை பற்றியும் அக்கறை கொள்ளாமல் எதையோ யோசித்தபடி இருந்தவள் கால்களை கட்டிக்கொண்டு அதில் முகத்தை புதைத்த பின்தான் அவள் நிலையை உணர்ந்தவனாக அருகே வந்து அமர்ந்தான். அவன் அமர்ந்ததும் அவள் உடலில் உண்டான சிறு அதிர்வை உணர்ந்தவன் இதழ்களில் மெல்லிய சிரிப்பு.
செம்ம ஷார்ப். மென்டலி ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருக்கிற இந்த மொமெண்ட்டில் கூட பக்கத்தில் யாரோ ஒருத்தர் வந்து உக்காந்தா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் ரெஸ்பான்ஸ் பண்ணுது இந்த பொண்ணுங்களுக்கு என்று மனதிற்குள் நினைத்தவன் சில நிமிடம் அமைதியாக அமர்ந்து அவளையே பார்த்து கொண்டிருந்தான். இள நீல வண்ண சுடிதாரது. முழுக்கை அவள் மணிக்கட்டு வரை இருக்க மோதிர விரலில் இருந்த சிறு மோதிரம் மட்டுமே அவன் கண்ணுக்கு தெரிந்தது. அவள் அணிந்திருந்த சுடிதார் அனார்கலி வகை போல. கால்களை கட்டிக்கொண்டு அமர்ந்ததில் மொத்தமாய் அவளை மறைத்திருந்தது. தலையை குனிந்து அமர்ந்திருந்ததில் சின்னதாய் முடியை எடுத்து மேலே குத்தியிருந்த கிளிப்பை தவிர்த்து அவள் முதுகை மொத்தமாய் மூடியிருந்தது அவளது பட்டுக்கேசம். கால்களை இருக்க கட்டியதில் எட்டி பார்த்த பெண்ணவளின் பாதம் கூட அவனை ஈர்த்தது. மெல்லிய பாதம் அவளது. அதற்கு அழகு சேர்த்தது அவள் விரல்களின் கிரீடங்களாய் ஜொலித்த சிவப்பு வண்ண சாயம் தீட்டப்பட்ட கால் விரல்களின் நகங்கள். அவள் மறைக்காத இவன் கண்ணுக்கு புலப்பட்ட அத்தனையையும் துளிவிடாமல் மொத்தமாய் ரசித்த காதல் மனம் முகம் பார்க்க தவித்தது. பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துல வந்து உக்காந்தா பார்க்காம இருக்கிறது ரொம்ப தப்புமா என்று அவள் காதருகே கூற நிமிர்ந்தவளின் முகம் பார்த்தவனுக்கு அந்த நிமிடம் அப்படியே உறைந்து விடாதா என்று தோன்றியது. முகம் முழுவதும் இரத்தமாய் சிவந்து கண்களில் வைரமாய் கண்ணீர் நிற்க குனிந்திருந்ததில் லேசாக வியர்த்து முடிக்கற்றைகள் முகம் கன்னத்தோடு ஒட்டியிருக்க கழுத்தில் இருந்த குட்டிச் சங்கிலி கண்ணில் இருந்த கண்ணீருக்கு போட்டியிட தன் குரல் கேட்டதில் உண்டான அதிர்ச்சியோடு பார்த்தவளின் முகத்தை அணு அணுவாய் தனக்குள் சேமித்துக் கொண்டது ஆதித்யாவின் உள்ளம். தன்னருகே கேட்ட கம்பீரமான குரலில் விசுக்கென்று தலையை நிமிர்த்தி பார்த்தவள் அன்றைய நாளின் இரண்டாவது முறையாக மொத்தமாய் அதிர்ந்து போனாள். ஆனந்தமாய் அதிர்ந்து போனாள் என்று சொல்ல வேண்டுமோ? கண்ணீரில் வைரமாய் ஜொலித்துக் கொண்டிருந்த கண்கள் அவனை கண்டதும் ஆழியாய் விரிந்து மொத்தமாய் அவனை வாரிச் சுருட்டி கொண்டது. அவள் பார்வையில் ஆறடி ஆண்மகனுக்கும் ஆசை வந்தது அவள் விழிகளுக்குள் சரணடைய. மனதின் வெம்மை அவள் முகத்தில் இரத்தமாய் சிவந்திருக்க திரண்டிருந்த கண்ணீர் அவள் இமை சிமிட்டியதில் சட்டென்று வழிந்தது. சிந்திய துளிகளை கைகளில் ஏந்திக் கொள்ள தவித்தது ஆதித்யாவின் மனம். ஆதி, மெல்லிய குரலில் நந்தினி அழைக்க, உன்னோட ஆதிதான், உன்னோட ஆதியே தான். உன் ஆதியோட இந்த வாழ்க்கையின் அந்த வரைக்கும் என் கைப்பிடிச்சு என் கூட வருவியா? சேர்ந்து போகலாம். நமக்கு பிடிச்சது போல இருக்கும் நம்ம வாழ்க்கை பயணம். ஒன்றை பெற்றவங்களுக்கு ஒன்று, என்னை பெற்றவங்களுக்கு ஒன்றுன்னு ரெண்டு குழந்தைங்கள பெற்று அவங்க கையில் கொடுத்துட்டு அவங்கள பிஸியாக்கிட்டு நாம் நம்ம லைஃப் பார்க்கலாம். நம்ம பிள்ளைங்க அவங்களுக்கு, அவங்க பிள்ளைங்க நமக்கு. டீல் ஓகே தானே? கொஞ்சமாக உடல், அதை விட கொஞ்சமே கொஞ்சம் ஜாஸ்தியாக தேடல், நிறைய நிறைய காதல் சேர்த்து வச்சு ஒரு வாழ்க்கை வாழ்ந்து பார்க்கலாமா? அவள் விழிகளை பார்த்து கொண்டே ஆதித்யா தன்னையும் மறந்து பேச சம்மதமாய் அசைந்தது நந்தினியின் தலை. இன்னமும் முழங்கால்களை கட்டிக்கொண்டு அவனை பார்த்தவளை கண்டவனுக்கு, நீ கட்டிக்க தான் நான் இருக்கேன், உன் தலை சாஞ்சுக்க தான் என்னோட தோள் இருக்கு, சாஞ்சுக்கலாம் தானே? விழிகளுக்குள் தன் உயிரை செலுத்தி ஆதித்யா கேட்க நொடியும் தாமதிக்காமல் அவன் தோளில் சாய்ந்தது நந்தினியின் தலை. அவளை அணைத்து பிடித்துக்கொள்ள துடித்த கரங்களை அதன் போக்கில் விட்டுவிட்டான் ஆதித்யா. தன் தோளில் சாய்ந்தவளை சுற்றி படர்ந்து மறுதோளில் பதிந்து இன்னும் தனக்குள் சேர்த்து கொண்டது ஆதித்யாவின் வலது கரம். முதல் பார்வை, முதல் பேச்சு, முதல் ஸ்பரிசம், முதல் அணைப்பு அனைத்தும் வெகு இயல்பாயிருந்தது அவர்களுக்குள். ஜென்ம ஜென்மமாய் தொடரும் பந்தம் அல்லவா? அவள் பிறப்பதற்கு முன்பே இந்த உலகத்தில் வந்துதித்து அவளுக்காக காத்திருந்த அவனின் தேடல் கண் பார்த்து தோள் சாய்ந்து கைக்குள் வந்த நொடி அழகாய் நிறைந்தது. நதி எங்கு செல்லும் கடல் தன்னை தேடி, பொன்வண்டோடும் மலர் தேடி, என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ?
நேரம் ஒதுக்கி இந்த கதையை கேட்ட உங்களுக்கு என்னோட பேரன்புகளும் பெருநன்றிகளும். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரேமா காமேஸ்வரன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிரேமா காமேஸ்வரன் ஆடியோ நாவல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகளை கேட்க விரும்பும் நட்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. நன்றி.